அதனால் இன்றைக்கு இன்னொரு வந்து சொல்கிறார் நாங்க எங்களோடு தான் நேரடியாக போட்டி என்றலாம் திமுக ஒரு போட்டி போட உனக்கு தகுதியே இல்லை தம்பி பாலுவர்கள் சொன்ன போல நீ வந்து நம்முடைய கலைவாளன் சொன்னார் நான் பார்க்கிறேன் அப்படின்னு நேரத்தை சொன்னார் நான் அப்படிலாம் சொன்னேன் நான் முதல் நாள் தான் வந்துட்டு போறான் நீ மறுநாள் அதே இடத்துல கூட்டம் போடுறேன் அடிச்சு காமிக்கிறேன் அடிச்சு காமிச்சு அடிச்சு காமிச்சு எனவே நான் இதை சொல்வதற்கான சும்மா இருந்தவனை கிளப்பிட்டீங்க இனிமேல் அவர் மறுபடியும் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மீண்டும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக தளபதிகளை அமர வைக்கிற வரை இந்த போராட்டம் போயார் சரிசாமி எல்லாம் முதலமைச்சரா இருந்தார் நாலு வருஷத்துல அவர் என்ன செஞ்சாருன்னு பூரா தெரியும் அவர் இன்னைக்கு சொல்றாரு நாலு வருஷம் கழிச்சு தமிழ்நாட்டுக்கு ஊரணியில் மக்களுடன் ஸ்டால் நின்னுப்ப ஆரம்பிக்கிறாரே ஏன் அவரு நாலு வருஷம் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லி பழனிசாமி கேட்டார் நீ நாலு வருஷம் ஊக்கி எழுந்துட்டு நாலு வருஷம் கழித்து தானே நீ வெளியே வர நீ எதுக்கொண்டியா அதுக்கு தான் வரணும் எனவே அதிமுக பாஜக கூட்டணி என்பது ஒரு அமையாத கூட்டணி அதிமுக தொண்டர்கள் பாஜகவை ஏற்றுக்கொள்ளவில்லை பாஜக வந்தால் நிச்சயம் இந்த கவலையிடம் அதிமுகவை கவலையிடம் செய்தோடு என்பதே அதிமுக தொண்டர்கள் செய்கிறார்கள் எனவே தான் நம்முடைய முதலமைச்சரை அங்க அவரின் மக்களுக்காக உழைக்கிற முதலமைச்சரை காப்பதுதான் நம்மளுடைய கடமை இது போல இருக்கிற நம் பாலு சொன்னது போல அவரை பற்றியெல்லாம் எந்த கவலையும் இல்லை நிச்சயமாக இந்த டெல்டா பகுதி என்பது கழகத்தினுடைய கோட்டை அதுவும் திருவாரூர் என்பது மிக மிக கோட்டை தொழில்துறை மூலமாக புதிய தொழிற்சாலைகள் இந்தியாவில் அதிக தொழிற்சாலை இருக்கிறது தமிழ்நாட்டில் தான் இந்தியாவில் அதிக தொழிற்சாலைகளை பெண்கள் பணியாற்றுவது தமிழ்நாட்டில் தான் எனவேதான் இந்த நாட்டை முன்னோக்கி சென்றிருக்கின்ற தளபதி அவர்களை நாம் கலைஞரை எழுந்துவிட்டோம் இவர்தான் நமக்கு சரியானால் இவரை நாம் மீண்டும் மீண்டும் முதலமைச்சராக்கி இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு நாம் உண்டாக்க வேண்டும் அதற்காக நாம் தொடர்ந்து உழைக்க வேண்டும் உழைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் அவன்கிட்ட கிட்ட சொன்ன நான் பஸ் ஸ்டாண்டு கொடுன்னா பஸ் ஸ்டாண்டு கொடுத்தோம் ரோடு கொடுன்னா ரோடு கொடுத்தோம் நூலகம் கொடுன்னா நூலகம் கொடுத்தோம் வைக்கணும்னா வச்சோம் பாலம் கொடுன்னா பாலம் கொடுனான் ஒரே ஒரு துல்ஜால தம்பி செக்குறானா புடுங்க மாண்ணு நீங்க தான் சொல்றீங்க டேய் கியப்பா யப்பா புடுதா புடுதான்னு சொல்ற. எனவேதான் நம்முடைய கழகாட்சி என்பது சிறந்த ஆட்சி அதனுடைய தலைவர் எங்களை எல்லாம் வாය கட்டி போட்டு மேடையில் ஏற்றிட்டாங்க தான் செய்து எனவே மேற்கொண்டு நாங்கள் எதை சொல்ல முடியாது